வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சியை தொடங்கிய உடனே வந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒரு அச்சம், தன்னுடைய கட்சி தொண்டர்கள் வந்து விஜய் அவர்களுடைய கட்சிக்கு போயிடுவாங்களா, தன்னுடைய கூட்டணி வந்து பலம் குறையுமா, தன்னுடைய சீட்டுகள் வந்து குறைப்பாங்களா அப்படிங்கிறது தொடர்ந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒரு அச்சமாக இருந்துச்சு. குறிப்பிட்டு திமுக அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தன்னுடைய தொண்டர்கள்லாம் எங்ககிட்ட தான் இருக்காங்க, விசிகாவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், தொடர்ந்து அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய பிறகு என்னுடைய தொண்டர்கள்லாம் எங்ககிட்ட தான் இருக்காங்க, நாங்கள் எங்களோட வாக்குகள் எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த நிலையில் இப்போ சமீபத்தில் thirumavalavan அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அவர்கள் thirumavalavan அவர்கள் தொடர்ந்து வந்து கூட்டணி குறித்து அவர் பேசிக்கிட்டே இருக்கார். நேற்றைக்கு புதுச்சேரியில் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, பாமக பாஜக கூட்டணியில் விசிகா பங்கேற்காது, அந்த மாதிரி பங்கேற்காமல் கூட்டணி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் I don't care அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து சீட்டுகளும் அதே மாதிரி பதவியும் முக்கியம் இல்லை அப்படின்ட்டு thirumavalavan அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த பேச்சுக்கான காரணம் என்ன என்னன்னா, இப்போது பாமக ராமதாஸ் அவர்களும் anbumani ramdoss அவர்களும் சமீபத்தில் யார் தலைவர் அப்படிங்கிற ஒரு சிக்கல் போயிட்டு இருந்துச்சு. அது குறிப்பிட்டு bjp கூட்டணி உறுதி செய்யக்கூடிய ஒரு நிலையில தான் அன்றைக்கு தான் நடந்தது, அதற்கு முன் முந்தைய நாள் தான் நடக்குது. அதாவது அதிமுக edappadi palanisamy அவர்கள் வந்து bjp கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இந்த மோதல் வந்து நடந்துச்சு. என்ன காரணம்னா, anbumani ramdoss அவர்கள் பாஜக கூட்டணிக்கு போகணும்னு விரும்புகிறதாகவும், ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணி நோக்கி நகரலாம், ஏன்னா தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இரண்டாயிரத்தி பதினாறில் தனித்து போட்டிட்டாங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ட்டு பயணித்தாங்க. அதன் பிறகு கூட்டணியில் நடக்கக்கூடிய தவறுகளால் அவங்க வெற்றி வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பதில் வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறதுக்கு அதிமுக வெற்றி பெறதுக்கு ஆட்சி இருக்கிறதுக்கான காரணம் இடைத்தேர்தல்களில் நாங்கள் எங்களோட வாக்குகள் தான் அப்படின்ட்டு anbumani ramdoss அவர்கள் பேசினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட்டணியில் ஒரு அஞ்சு எம்எல்ஏக்கள் வந்து பாமக வெற்றி பெற்றிருந்தாங்க. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக கூட்டணியில் பங்கேற்றுச்சு பாமக கூட்டணி அப்படின்னு, பாமக கட்சி அப்படின்னு சொல்ல முடியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தேசிய அளவில் ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்றது பாஜக ஒரு நிர்பந்தம் தொடர்ந்து எல்லா கட்சிகளுமே இருக்குது. அதே மாதிரி பாமகவும் இருந்தது அப்படிங்கிற விமர்சனமும் இருக்குது. இப்போ பாமக இருக்கக்கூடிய பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில் பங்கேற்க மாட்டேன்னு ஏன் thirumavalavan அவர்கள் பேசுகிறாங்கன்னா, திமுக கூட பாமக கூட்டணி குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பேச்சுக்கள் வெளியில் வந்தது. அப்போ தான் ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஒரு வதந்தி அப்படின்ட்டு அவர் பதில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சட்டசபையில் பெண்ணாகரம் தொகுதி எம்எல்ஏ ஜி கே மணி அவர்கள் வந்து எல்லாருக்குமே பல்கலைக்கழகம் இருக்குது, பெரியார் அவர்களுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி கலைஞர் அவர்களுக்கும் ஒரு பல்கலைக்கழகம் வந்து தமிழ்நாட்டில் வேணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கை வச்சார். அதற்கு முன்பு வந்து அப்பாவு அவர்கள் வந்து யாரையுமே பேச விட மாட்டார்னு தெரியும். பாமக எம்எல்ஏ அவர்களை வந்து நிறைய நிறைய நேரம் பேச விட்டு என்ன காரணம்னா விளக்க விளக்க வச்சுட்டு அவர் கேட்குறாரு பல்கலைக்கழகம் கலைஞர் பேரில் வந்து நான் கருணாநிதி பேரில் வந்து கும்பகோணத்தில் தொடங்குறேன் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்களும் ஒத்துக்கிறாங்க. இப்போ இந்த பேச்சுகள் போகும்போது தான் ஒருவேளை இந்த கூட்டணி அமைய போகுதோ அப்படின்ட்டு பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து பேசினாங்க. அப்போது பாமகவும் திமுக கூட்டணியில் வந்துட்டாங்கன்னா அங்கே விசிகாவிற்கு இடங்கள் வந்து குறைவாகும். அதே மாதிரி அவங்க வந்து கொள்கை ரீதியாக பாமக வந்து ஒரு சாதி ரீதியான கட்சி அப்படின்ட்டு தொடர்ந்து விமர்சனம் வைக்கக்கூடிய விசிகா அங்கே பங்கேற்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போது திமுக என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா, எப்படியாவது ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் வருகை வந்து தன்னுடைய இருப்பை காலி செய்யுது அப்படிங்கிறதுனால பாமகவையும் விசிகாவையும் ஒரே கூட்டணியில் பங்கேற்க வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க நிர்பந்திக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லப்படுது. அதே கட்சியில் அதே கூட்டணியில் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களும் இருக்காங்க. அவர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது மக்கள் பிரச்சனைக்கு திமுக செய்யறதில்ல அப்படிங்கிற விமர்சனம் பண்ணிச்சுட்டு கூட்டணியில தான் பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கார். இப்போ இந்த மூன்று பேரும் பொருந்தாத ஒரு சூழல் இருக்கும்போது பாமகவும் விசிகாவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் திமுக கூட்டணியில் பங்கேற்குமா, திமுக கூட்டணி வந்து பலமாக இருக்கிறதுக்கு இதை ஒருங்கிணைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா விசிகா thirumavalavan அவர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறது வந்து bjp மதவாத அரசியல், பாமக சாதி ரீதியான அரசியல் அப்படின்ட்டு வைக்கிறாரு. அதனால் அந்த கூட்டணியில் பங்கேற்க மாட்டேன்னு சொல்கிறாரு. இப்போது என்ன சொல்ல வர்றாருன்னா thirumavalavan, ஒன்று நான் இருக்கணும், இல்லைனா பாமக இருக்கணும்னா பாமக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் அவரோட கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து vijay அவர்கள் பங்கேற்ற விகடன் நூல் வெளியீட்டு விழாவில், எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்காததற்கான காரணம் என்ன தெரியுமா? ஒருவேளை நான் அதில் பங்கேற்று அந்த கூட்டணியில் வந்து விரிசல் ஏற்படும் அப்படின்ட்டு ஒரு நிலை ஏற்படும்ல, அதனால் வந்து bjp க்கு ஆதரவாக போயிரும்ல, அதனால தான் நான் பங்கேற்கலை, இப்படியெல்லாம் நான் கூட்டணிக்கு வலு சேர்த்துக்கிட்டு இருக்கேன், என்னால் தான் அந்த கூட்டணி இருக்குது அப்படின்ட்டு தொடர்ந்து thirumavalavan அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி thirumavalavan அவர்கள் நேற்றுக்கு பேசியக்கூடிய கருத்தில் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு, vijay அவர்கள் கட்சி திறந்து வைத்திருந்த கூட்டணி கதவை வந்து நான் மூடியிருக்கேன், அதே மாதிரி அதிமுக திறந்து வைத்திருந்த கூட்டணி கணக்கை வந்து நான் மூடியிருக்கேன், அவங்க வந்து துணை முதல்வருங்கிற அளவுக்கு ஆஃபர் கொடுக்க தயாராக இருந்தாங்க, அதிக சீட்டுகள் கொடுக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க, அதெல்லாம் நான் ஏற்கலை, எனக்கு முன்னாடியே தெரியும் bjp கூட அதிமுக சேர்ந்துரும், அதனால தான் நான் அந்த இந்த கூட்டணியை முறிச்சிட்டு எங்கேயுமே போகல அப்படின்னு பேசியிருக்காரு. தொடர்ந்து thirumavalavan அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து திமுகவிற்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காரு. நான் தான் இந்த கூட்டணியை வந்து வலுவாக வச்சுருக்கிறேன், என்னால் தான் இந்த கூட்டணி இருக்குது, என்னால் தான் வெற்றி பெற்றீங்க, இந்த கூட்டணியை விட்டு நான் வெளியில் போ போக போக போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கூட்டணியில் விரிசல் வரும் அப்படிங்கிறது தான் அவரோட பதிலாக இருக்குது. பாமக வேண்டுமா வேண்டாம் வேண்டாமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்ட்டு thirumavalavan அவர்கள் சொல்கிறாங்கன்ட்டு நம்ம பார்க்க முடியுது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி கட்சிகள் குறித்தான விமர்சனம் நம்ம நம்மளால் வைக்க முடியாது. ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் வைக்கிறேன். இப்போது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வருமோ அந்த கட்சிக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ட்டு மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் முன்னெடுத்து வச்சாங்க. அது வந்து மிகப்பெரிய அளவில் மற்ற கட்சிகளுக்கு பெரிய அழுத்தம் ஏற்படுத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. திமுக அதற்காக தான் எந்த கட்சியாவது கூட்டணி வச்சு வெற்றி பெற்றலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் சொல்கிறேனே, திமுக வந்து அதிமுக கூட்டணி மட்டும்தான் வேண்டாம்னு நினைப்பாங்க. அதிமுக திமுக கூட்டணி மட்டும்தான் வேண்டாம்னு நினைப்பாங்க. திமுகவுக்கு bjp வந்தாலும் ஓகே தான். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் வந்து அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்து bjp எதிர்ப்பு அப்படிங்கிற பொய் பிரச்சாரத்தை எடுத்து கையில் எடுத்து தேர்தலை வெற்றி பெற்றுட்ருக்காங்க. அதே மாதிரி bjp க்கு வந்து காங்கிரஸ் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு தவிர எந்த கட்சி வந்தாலும் ஓகே தான் அப்படிங்கிறது தான் அவங்களோட நிலைப்பாடாக இருக்கும். அதனால தான் எல்லா கட்சி கூட்டணியும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தேமுதிகவும் பாமகவும் தான் இப்போதைக்கு இந்த bjp கூட்டணியில் பங்கேற்கிறாங்களா, அதிமுக bjp கூட்டணியில் பங்கேற்கிறாங்களா இல்லையாங்கிற ஒரு நிலை போயிட்டுருக்க நிலையில தான் இந்த திமுக பாமக கூட்டணியால் vck வெளியேறுகிறதா, vck ஓரங்கட்டப்படுதா அப்படிங்கிறது பத்திரிகையாளர்களோட வாதமாக இருக்குது. இப்போ தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் ஒரு பத்து மாத காலங்கள் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகம் வெற்றி வெற்றியை நோக்கி பயணிக்கிற காரணத்தினால இதை தடுக்கிறதுக்கு யாரெல்லாம் கூட்டணி வைக்கலாம் அப்படின்ட்டு மற்ற கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி முடிவுகள் எப்படி மாறும், மக்களோட கருத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு தொடர்ந்து பார்ப்போம். எப்போதுமே கூட்டணி கட்சிகளை தாண்டி, கூட்டணி தலைவர்களை தாண்டி மக்களை நோக்கி தான் நம்ம அரசியல் செய்யணும், மக்களுக்காக தான் நம்ம அரசியல் சொல்லணும். அப்போ அந்த மக்களை கவருவதற்காக அந்த அந்த தேர்தலை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். கூட்டணிகள் எப்போதுமே தேவை. அதை தாண்டி மக்களுக்காக அரசியல் பேசும்போது மக்கள் நம்ம நோக்கி வருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி.